அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்கு ஒரு இது பத்தொன்பதாம் சுயவர நிகழ்ச்சி பற்றிய முக்கிய அப்டேட். பதினெட்டாம் சுயவர நிகழ்ச்சி நடத்தணும். அந்த நிகழ்ச்சியில அதிகமான கூட்டம் வந்ததுனால, முன்கூட்டி ரிஜிஸ்டர் செய்யாம அங்கே வந்து ரிஜிஸ்டர் செய்தனால, சொன்ன டயத்துக்கு வராததுனால, ஒரு குடும்பத்திற்கு அதிகமான நபர் வந்ததுனால, கூட்ட நெரிசல் அதிகமாக நடந்ததுனால அதிக எதிர்பார்த்த சுயவரத்துல அந்த வெற்றியை காண முடியல. அதுக்கு பிறகு பல பேர் சுயவர நிகழ்ச்சி எப்போ எங்கே வைக்க போறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நம்ம நிறுவனம் என்ன செஞ்சோம் அப்படின்னா, இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வரணும், உங்களுக்கு கண்டிப்பாக அமர வைத்து பேச வைத்து நிக்காஹ் விரைவாக முடிக்குங்கிற ஒரு விஷயத்துல இன்ஷா அல்லாஹ் ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் பற்றிய முக்கியமான விஷயங்கள் இந்த சுயவர நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மதுரை அண்ணா நகர் ஆர் பார்க் ஏசி மஹாலில் ரெண்டு கேட்டகரி தமிழ் முஸ்லீம் முதல் மணம் ஆண் பெண் ரெண்டு பேர் மட்டும் வரணும் இன்ஷா அல்லாஹ். அவங்க சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு வரணும். லுஹருக்கு ஒரு மணிக்கு நிகழ்ச்சியை முடிச்சிருவோம். இந்த நிகழ்ச்சி என்பது முழுக்க முழுக்க தமிழ் முஸ்லீம் முதல் மணம் ஆண் பெண் இருவருக்கு மட்டும். இதுல நூறு ஆண்கள் குடும்பம், நூறு பெண்ணின் குடும்பம், நூத்தி ஓராவது பேர் கூட not allowed. ஏன் அப்படின்னா ஆண்கள் அதிகமாக வந்து பெண்கள் கம்மியா இருந்தாங்கன்னா அந்த இடத்துல டிமாண்ட் கிரியேட் பட்டு ஆண்களுக்கு குடும்பத்துக்கு முக்கிய தரப்படலைங்கிறது, பெண்கள் குறைவா இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு அதிகமான பேர் அவங்கள்ட்ட அணுகிறதுனால தேவையற்ற விஷயங்கள் ஏற்படுது. ஆகவே நூறு ஆண் குடும்பம், நூறு பெண்ணின் குடும்பம் இப்போவே ரிஜிஸ்டர் செய்யுங்க. ரிஜிஸ்டர் செய்து ஐடி நம்பர் போடப்பட்டு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கம்பல்சரி கட்டினால் மட்டுமே நீங்க எலிஜிபிள் ஆகப்படும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதற்காகனா அங்கே மஹாலுடைய ரெண்டிற்காக மட்டும்தான். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு நபர் மட்டும் வரணும். மூன்று நபர் வந்தோம் அப்படின்னா அது மூணாவது மாப்பிள்ளையாக மட்டுமே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே பெண் குடும்பம்னா தாய் தகப்பன், இதுல ரெண்டு பேரை தாண்டி யாருக்கும் பேரண்ட்ஸ் இல்லை அப்படின்னா கார்டியன்ஸ் வரலாம். சிறு பிள்ளைகள் கண்டிப்பா வரக்கூடாது. இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க சில சூழ்நிலைக்கு பிறகு, சில மசோதாவுக்கு பிறகு, சில மாற்றங்களுக்கு பிறகு நான் செய்கிறோம். உருது மறுமணம் இன்ஷா அல்லாஹ் இதுக்கு அடுத்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வோம். அதே போல ஒரு ஃபேமிலி வந்தாங்க அப்படின்னா ஒரு ஒன்பதரை மணிக்கு வரணும், பத்தரை மணிக்கு மெட்டீரியல்ஸ்லாம் கொடுத்துடணும். அதே போல அந்த நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு முழுக்க முழுக்க அமைதி காக்கணும். இந்த நிகழ்ச்சியில கூடிய அந்த நூறு குடும்பத்தை கண்டிப்பாக அறிமுகப்படுத்துவோம். ரொம்ப குறுகிய நேரமா இருக்கும். நிகழ்ச்சி முடிந்த பிறகு நீங்க உட்கார்ந்து எல்லாரும் அமர்ந்து தெளிவாக பேசக்கூடிய வாய்ப்பு கொடுக்கப்படும். பெரிய ஸ்கிரீன்ல அவங்க டீட்டெயில்ஸ் படிக்கப்படும். கண்டிப்பாக குர்ஆன் கிராத்து நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்படும். எந்த ஒரு சீஃப் கெஸ்ட் நம்ம இன்வைட் பண்ணல, ஒரு ஆலிம் அவங்க பேசுவாங்க சில சரியத் விஷயங்களை பத்தி சுருக்கமான ஒரு நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம். அதற்கு பிறகு நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்படும். அவருடைய கிருபையை கொண்டு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு மாற்றத்தை நம்ம விரும்புகிறோம். தற்போது பன்னிரெண்டாயிரம் நிக்காக முடிஞ்சிருக்கு. இன்னும் எட்டாயிரம் நிக்காக்கள் முடிக்கப்பட்டு இருபதாயிரம் நிக்காக்களை இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிக்கணும். இதே நோக்கம் இன்ஷா அல்லாஹ். ஏகப்பட்ட பேர் கேட்டதற்கு அடிப்படையில நம்ம நிகழ்ச்சி வைக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தவங்க கீழே உங்க நம்பர் இருக்கும், நீங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அதே போல ரிஜிஸ்டர் செய்து ஐடி நம்பர் வாங்கி என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டினவங்க மட்டும் அலோவ் செய்யப்படும். அங்கே நேரடியாக வந்தீங்கன்னா ரிஜிஸ்டர் செய்யப்பட மாட்டாது. அங்கே தாமதமாக பத்தரை மணிக்கு மேல வந்தீங்கன்னா அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு இன்ஷா அல்லாஹ். ஹாலுடைய கெப்பாசிட்டி நானூறு பேர் மட்டுமே. அதிகமான நபர் வந்து கண்டிப்பா எதுவுமே செய்ய முடியாது. கூட்ட நெரிசல் அதிகமாக வந்து நோக்கம் மாறிடும். ஆகவே ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு நம்பர் மட்டும் வாங்க, நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு செய்யுங்க. இந்த நிகழ்ச்சி வெற்றியடைய அன்னை துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.